வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் ஓஎஸ் மணியன் தெரிந்த ஒரு நபர் எப்படி ஒரு கருத்தை சொன்னார் அப்படிங்கிறது தெரியல. ஆல்ரெடி எடப்பாடி ஊற்றி மூடிட்டார். எப்பா நீ என்ன மன்னிப்பு கேட்டாலும் சரி சேர்க்கவெல்லாம் மாட்டேன், எனக்கு பஞ்சாயத்து டிடிவியாக இருக்கட்டும், சசிகலாவாக இருக்கட்டும், ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், இந்தா இப்போ போன செங்கோட்டையனாக இருக்கட்டும், இவராக இப்போ போனவர் ஆல்ரெடி போன அத்தனை பேருக்குமே சொல்லிட்டாரு. செங்கோட்டையனு சேர்ந்ததான் அந்த வார்த்தையும். மன்னிப்புலாம் கேட்டால் நான் ஏற்றுக்க மாட்டேனப்பா. பிரிந்தவர்கள் பிரிந்தவர்கள் தான், முறிஞ்சு போச்சு, சேர்க்கவெல்லாம் முடியாது. நீ என்ன தலையில தண்ணி குடித்தாலும் சரி. காரணங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும் மக்களுக்கு. உள்ளே வந்தாங்கன்னா அப்புறம் சசிகலா அம்மையார் வந்து தன்னுடைய வேலையை காமிப்பாங்க. அப்புறம் டிடிவி அமமுக க்ளோஸ் பண்ணிட்டு அவர் ஒரு வேலையை காமிப்பார். அப்புறம் ஓபிஎஸ் நேராக வந்துடுவார். அவர் சொல்லிட்டார் ஆல்ரெடி, எனக்கு எந்த ஒரு பொறுப்பு வேணானே சொல்லிட்டார். சும்மா சொல், நல்ல மனுஷன். அந்த வகையில் ஒரு பாராட்டலாம். மற்ற வகையில் ஒரு விதமாக இருந்தாலும் பாஜகவோட ஒட்டி இருந்து ஒரு இன்னைக்கு நம்பிக்கை துரோகமாக ஆகிவிட்டார். ஆமாம், அவர் நம்பிக்கை துரோகிங்கிறத பாஜக முத்திரை குத்திட்டார். அதான் அந்த கூட்டணி விலகிட்டார். இப்போ ஃப்ரீயாக இருக்கிறார். இந்த அறிவு முதல்ல ஏன் இல்லை அப்படிங்கிறது ஓபிஎஸ்ஐ பார்த்து நாம் கேட்கக்கூடிய கேள்வி. மற்றபடி டிடிவி அப்படித்தான் விலகிட்டார். இன்னைக்கு ஒட்டிக்கிட்டு இருக்கிறது வந்து இபிஎஸ் மட்டும்தான். அவர் என்னைக்கு ஞானோதயம் வந்து பாஜக விட்டு விலக போறாரு அப்படின்னு தெரியுது. தெரிஞ்ச விஷயம்தான். முடியாத பட்சத்துக்கு இல்லாத ஊருக்கு அப்புறம் இழுப்பு பூதான சக்கரை. அது மாதிரி வந்து பாஜகவோடு அவர் ஒட்டிக்கல, பாஜக வந்து நேராக வந்து அவரோடு அவர்கள் ஒட்டி கொண்டார்கள். அவ்வளோதான். உன்னால நான் கெட்டேன், என்னால் நீ கெட்ட சொல்ற மாதிரி வந்து இன்னொரு பழமொழி சொல்லுவாங்க. அதாவது வந்து சருகு மலர் மாலையான பின்ன அதுக்கு மலர் வந்த கதையை அதோட போயிட்டு இருக்கிறார். எடப்பாடி ஆகட்டும், மற்றபடி அமித்ஷா, அதிமுக, பாஜகவாகட்டும், அதனுடைய கூட்டணி அந்த ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்கு. இருந்தாலும் வந்து இன்னைக்கு அந்த நிலைப்பாடு தான். அமித்ஷாவுக்கு கழுத்து வரைக்கும் ஆசை, எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டா இந்த இப்போ பீகார் மாதிரி ஏதோ ஒரு தட்டிடலாம் கூட அவருக்கு ஆசை. கட்டாயமா எடப்பாடி இருக்கிற வரைக்கும் அது நடக்கவே நடக்காது. அவர் தான் ஸ்ட்ராங்காக சொல்லிட்டார்ல, யாராக இருந்தாலும் நான் சேர்க்கவெல்லாம் மாட்டேன், ஒரே வார்த்தை, நீ மன்னிப்பே கேட்டாலும் இப்படி சேர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டார். ஆனால் ஓஎஸ் மணியன் இன்னைக்கு வந்து சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறார். அதிமுக முன்னாள் அமைச்சர், அதாவது மயிலாடுதுறையில வழுவூர் அப்படிங்கிற இடத்துல ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, நிருபர்கள் கேட்டிருக்காங்க, இந்த எஸ்ஐஆரை பற்றி பேசியிருக்கிறார். பேசி முடிச்சுட்டு அப்புறம் கடைசியாக சொல்லியிருக்கார், அதாவது வந்து அதிமுகவை விட்டு விலக்கப்பட்டவர்கள், அதிமுகவை விட்டு விலகியவர்கள், அது யாராக இருந்தாலும் சரி, மன்னிப்பு கேட்டு வந்தால் எங்கள் பொதுச் செயலாளரும் நாங்கள் பேசுவோம். அதாவது வந்து அதிமுகவை பிரிந்தவர்கள், அதிமுகவை விட்டு பிரிந்தவர்கள், அதிமுகவை விட்டு நீக்கப்பட்டவர்கள் மன்னிப்பு கேட்டால் அவர்களை நாங்கள் சேர்த்துக் கொள்வோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை விட்டுருக்காரு. இது வந்து எடப்பாடிக்கு தெரியுமா அப்படிங்கிறது தெரியல. பத்திரிகையில வந்தாச்சு, மற்றபடி டிவியில வந்தாச்சு, பல மீடியாஸ்ல வந்தாச்சு, சமூக வலைத்தளத்தில் பகிரங்கமாக போயிட்டு இருக்கு. எடப்பாடிக்கு எப்படி தெரியாம இருக்கும்? இல்லை, இந்த கருத்து வந்து எடப்பாடிக்கு பிடிக்காத ஒரு கருத்து. இது வந்து எடப்பாடி சொல்லி சொன்னாரா இல்லை இவர் தன்னுடைய கருத்தாக சொன்னாரா அப்படிங்கிறது வரும் காலங்களில் தெரியும். ஒருவேளை எடப்பாடி இது சொன்னதுக்காக கட்டாயம் ஓஎஸ் மணியனை கூப்பிட்டு கண்டிப்பார். ஏன்னா அவருக்கு பிடிக்காத ஒரு கருத்து. ஓஎஸ் மணியன் தன்னுடைய கட்சியின் நிலைப்பாட்டை மீறி எவ்வாறு சொன்னார் அப்படிங்கிறது இன்னைக்கு கட்டாயமா கட்சி வந்து கேள்வி கேட்பாங்க. அதுல மாற்று கருத்து இல்லை. எந்த ஒரு கேள்வி கேட்காம செங்கோட்டையை நீக்கிட்டாரு. அப்போ ஓஎஸ் மணியனை மட்டும் கேட்க போறாரா என்ன? கட்டாயமா நீக்க மாட்டார். ஆனா சும்மாவாவது ஒரு பேச்சுக்கு கேள்வி கேட்பார். கேள்வி கேட்கிறப்ப ஓஎஸ் மணி என்ன பதில் சொல்ல போகிறார் தெரியல. ஆனா ஒண்ணு, இது இபிஎஸ்க்கு எதிரான ஒரு கருத்து. அன்னைக்கே சொல்லிட்டார். அவர் சொல்லி 1.5-2 வருஷத்துக்கு மேலேயே இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல கட்சியின் கட்டுப்பாட்டை மீறி ஓஎஸ் மணியன் எவ்வாறு பேசினார் என்பது இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. என்றாலுமே கூட பிரிந்தவர்கள் வந்து ஒன்றாக சேருவது என்பது அவரவர்கள் விருப்பமாக இன்னும் இருந்துட்டு இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் செங்கோட்டையன் சம்பந்தப்பட்ட நாங்க ஒன்று சேர்த்துவோம், எடப்பாடிக்கு வந்து 10 நாள் கெடு, ஆமா இல்லையா அந்த வேலையை நான் இறங்கிடுவேன் சொன்னதான் கூட கட்சி பதவி காலி. அப்புறம் இப்ப சமீபத்தில் பசும்பொன்னில் எல்லாம் சந்திச்சுக்கிட்டாங்க, டிடிவி, சசிகலா, மற்றபடி ஓபிஎஸ், செங்கோட்டை 4 பேர் ஒன்றா சந்திச்சுக்கிட்டாங்க. சந்திக்கிற சமயத்தில் அது வந்து எடப்பாடிக்கு வந்தாச்சு. கட்சி கட்டுப்பாட்டை மீறி விட்டார் சொல்லிட்டு அதிமுக வெட்டியே தூக்கி எறிஞ்சிட்டார் செங்கோட்டையனை. இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய சமயத்தில் அதனுடைய வெளிப்பாடு என்ன அப்படின்னு ஓஎஸ் மணியனுக்கு தெரியவில்லையா, இல்லை வாய் தவறி பேசி விட்டாரா மயிலாடுதுறையில் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இந்த கருத்து என்பது எடப்பாடிக்கு பிடிக்காத ஒரு கருத்து. அது ஏன் ஓஎஸ் மணியனுக்கு தெரியவில்லை? முன்னாள் அமைச்சருங்க அவரு, கட்சியுடைய கட்டுப்பாட்டை மீறி பேசிவிட்டார். கட்டாயமாக எடப்பாடி நடவடிக்கை எடுப்பாரா அப்படிங்கிறது இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருந்தாலும் கூட இனி வரும் காலங்கள் இப்படிப்பட்ட பேச்சுக்கள் யாராக இருந்தாலும் சரி எடப்பாடி நடவடிக்கை எடுப்பார். ஏன்னா அவருடைய சொந்த கருத்து உள்ள நுழைஞ்சாங்க அப்படின்னா அவருடைய பொதுச் செயலாளர் பதவிக்கு வேட்டு வைக்கக்கூடிய ஒரு சூழல் அதில் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் கட்டாயமாக அதை எவ்வாறு செயல்படுத்த போகிறார் எடப்பாடி ஓஎஸ் மணியன் மூலமாக அப்படிங்கிற வரும் காலங்களில் தெரிந்தாலுமே கூட இதன் வெளிப்பாடு வந்து எடப்பாடிக்கு எந்த அளவுக்கு பாதிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப கேள்விக்குறியான விஷயம்தான். ஆனால் இதே மாதிரி எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சான்னு வைங்க, அவ்வளோதான், எல்லாரும் வந்து ஒட்டிக்குவாங்க. டிடி ஒட்டிக்குவார், ஓபிஎஸ் ஒட்டிக்குவார், மற்றபடி செங்கோட்டையன் ஒட்டிக்குவார், சசிகலா ஒட்டிக்குவார். எல்லாரும் ஒட்டிக்கிட்டாங்க அப்படின்னா எடப்பாடி வெட்டிக்குவார், அவ்வளோதான். எடப்பாடி வெட்டிக்குவார். வெட்டிக்குவார் என்பதை எல்லாம் அவரை வெட்டப்படுவார். துண்டா கட்சியை விட்டு துண்டு துண்டா வெட்டி ஒதுக்கி வச்சிருவாங்க. அப்படிங்கிறப்ப அவர் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டதுக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு? வானகரத்தில் அவ்வளவு பெரிய திருமண மண்டபத்தில் 5000 கோடி செலவு பண்ணி அந்த பொதுக்குழுவை கூட்டி தனக்கு சாதகமாக ஆக்கி கொண்டார். அதில் தான் ஓ பன்னீர்செல்வத்தை தண்ணீர் பாட்டிலால் அடித்தார்கள். ரொம்ப ஒரு மோசமான ஒரு செயல். என்னதான் இருந்தாலும் சரி, அவர் முன்னாள் முதலமைச்சர் அல்லவா, அந்த மரியாதை கொஞ்சம் கூட அந்த அன்றிருந்த அதிமுக தொண்டர்களுக்கு இல்லையே, ஓபிஎஸ் இபிஎஸ்க்கே இல்லையே. இபிஎஸ் கண்டித்து ஒரு வார்த்தை சொன்னாரா? கிடையாது. ஓபிஎஸ் மேலதான் குறை சொன்னார். அந்த அளவுக்கு தண்ணீர் பாட்டிலை தூக்கி அடிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய சமயத்துல எப்படி மன்னிப்பு கேட்டோன்னு உள்ள கேட்பார், சேர்ப்பார். இது ஏன் ஓஎஸ் மணியனுக்கு தெரியவில்லை? கட்டாயமாக வரும் காலங்கள்ல இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படிங்கிற நிலைப்பாடு தான் இபிஎஸ் நிலைப்பாடு. அவருடைய வார்த்தையை பொறுத்தவரை துண்டாக சொல்லிட்டார், கடைசி வரைக்கும் நான் தான்ப்பா பொதுச் செயலாளர் அதிமுக, அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல ஓஎஸ் மணியன் எவ்வாறு பேசினார் என்பது எடப்பாடி விளக்கம் அளிக்க வேண்டும். ஆமா, இதே மாதிரி எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அப்புறம் டிடிவி சேர்த்துக்க வேண்டியதானே, சசிகலாவை சேர்த்துக்க வேண்டியதானே, ஓபிஎஸ் சேர்த்துக்க வேண்டியதானே, முடிஞ்சு போச்சு. கட்டாயமா பாஜக சொல்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு சூத்திரம். அப்புறம் அவ்வளவுதான், திமுகவுக்கு இவர்கள் வேட்டு வைத்ததாக வந்துவிடும். அதான் நடக்க போற விஷயம் என்றால் நடக்க விடமாட்டார் எடப்பாடி. ஆமா, ஓஎஸ் மணியன் போன்றவர்களை ஒரு தட்டு தட்டி வச்சாதான் எடப்பாடி வந்து ஜெயிக்க முடியும். இல்லாவிட்டால் ஆமா பொதுச் செயலாளர் என்ற ஒரு விஷயம் அவருக்கு இல்லாமல் போய்விடும். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.